ரீசெண்டாக ஓவன் வாங்கியிருந்தோம். அதில் tandoori வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். ஸோ அதை எப்படி நாங்கள் வந்து ரெடி பண்ணோன்றதையும் அதில் நான் என்ன தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்றதையும் தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா லெமன் ஜூஸ் ப்ளஸ் உப்பு போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கடையில் கிடைக்கிற ரெடிமேட் tandoori மசாலா தான் வந்து சேர்த்துருக்கோம். அது போக தயிர், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற லெக் பீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நல்லா வந்து ரெண்டு சைடு வந்து மே மசாலா தடவிட்டு மேரினேட் பண்ணிடணும். இது வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது நீங்கள் வந்து மேரினேட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணணும். ப்ரீ ஹீட் பண்ணுற கேப்பில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டில் வந்து நான் வந்து tandoori வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கீழே வந்து தட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த தட்டை கீழே வச்சுட்டு மேலே அந்த ஸ்டாண்டு மேலே tandoori லெக் பீஸ் எல்லாத்தையும் வந்து சாரி தந்தூரின்ட்டு லெக் பீஸ் எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். அந்த ஸ்டாண்ட்லேயே நான் வந்து லைட்டாக வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஓவன் வச்சு எடுத்திங்கன்னா tandoori வந்து ரெடி ஆயிரும். நான் ஃபஸ்ட்டு பண்ண மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து மேரினேட் பண்ணுற ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்லி டூ ஹவர்ஸ் தான் வந்து வச்சுருந்தேன். அதுவே வந்து கம்மி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. செகண்ட் நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் பார்த்தா நாங்கள் வந்து டிகிரியெல்லாம் வச்சோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் வந்து வைக்கும் போது ஒன் ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் வச்சதுனால சரியாக வேகலை. ஸோ நாங்கள் அகைன் வைக்கிற மாதிரி அதனால ஓவனில் நாங்கள் எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா ப்ராப்பராக வந்து எப்படி செட் பண்ணுறோம் அப்படின்றதையும் வந்து ஷேர் பண்ணுறேன்.